ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெறவிருக்கிறது. இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள் ஏராளமானவர்கள். அதில் மிதுனராசி வந்து கடந்த ரெண்டரை வருஷன்றதை விட அதற்கு முன்னாடி இருந்தே நல்லா இல்லை. ஏன்னா அதுவும் திருவாதிரை நட்சத்திரம்லாம் படாத பாடுபட்டாங்க. புனர்பூசம் சொல்லவே வேண்டாம், இன்னும் தலை நிமிரலை. ஆனால் இந்த முறை மனசில் ஏகப்பட்ட கவலை, ஏகப்பட்ட பிரச்சனை, ஒரே குழப்பம், தெளிவான முடிவு எடுக்க முடியல, என்னைக்கு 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 நீ இப்படி ரொம்ப வேதனையோடு இருக்கக்கூடியவர்கள் இருக்காங்க. காரணம், அவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் என்ன தசை நடக்கிறது என்பதை பொறுத்தும் தான் இந்த பலன்கள் இருக்கும். அதனால் மிதுனராசி அன்பர்களுக்கு இப்போது குரு வந்து சந்திரன் சந்திரன் வீட்டில் சஞ்சரிக்க போகிறதால மன அமைதி அடையும், மனக்குழப்பம் நீங்கும், தெளிவான முடிவு எடுக்க இந்த குரு பகவான் அமர்வு, இந்த நிகழ்வு இருக்கும். ஆகையினால க கவலைப்படாமல் இருக்கலாம். இந்த குருவினுடைய பார்வை, மூன்று பார்வை இல்லையா, ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை. இப்போ பாருங்க, சனி பகவான் பத்து, அதாவது இவருடைய தொழில் ஸ்தானத்துக்கு பத்தாம் இடம் ஆப்டான இடம். ஏன்னா ஆறு பத்து பதினொன்று மூன்றாம் இடம்னு சொல்லுவாங்க. அந்த நான்கு இடங்கள் வந்து சனி அமர்வது நல்லது, நன்மைகளை செய்யும். அதனால் பத்தாம் இடத்துல சனி பகவான் உட்கார்றார். அந்த ஒன்பதாம் இடத்துல ராகு பெயர்ச்சி, அதாவது பதினெட்டாம் தேதி மே மாதம் நடைபெறவிருக்கிறது. அங்கு ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுவார். ஆனால் குரு சந்திரன், அதாவது மிதுன ராசியில் அமர்ந்து ஒன்பதாம் பார்வையாக ராகு பார்க்கறதால அந்த தொல்லைகளில் இருந்து மீள முடியும் மிதுன ராசி அன்பர்கள். அது ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை துலாம் ராசியை பார்க்கிறார். ஆகையினால ஐந்து குழந்தைக்காக காத்திருக்க வந்தவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லையே என ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், பூர்வீக சொத்து கிடைக்கும், குலதெய்வ வழிபாடு, இவ்வளோ நாள் குலதெய்வமே எங்களுக்கு சரியாக தெரியாமல் இருந்தது அப்படின்னு இருக்கக்கூடியவர்களுக்கு குலதெய்வம் இதுதான் அப்படின்னு காட்டி கொடுப்பார். அதனால் வந்து ஐந்தாம் இடம் என்பது தாத்தா பாட்டி, அந்த பூர்வீகம், அவங்களுடைய சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஏழாம் பார்வையாக ஏழாம் இடத்தையே பார்க்கிறார். மனைவி கணவன் அந்யோன்ய தாம்பத்தியம் இருக்கும், காதல் திருமணம் கைகூடும். இது நாள் வரைக்கும் கல்யாணமாகலையே அப்படின்னு இருந்தவங்களுக்கு பெண் பார்த்து கொண்டு இருந்திருப்பாங்க. இப்போ வந்து பெண் அமையும், திருமணம் நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயத்தில் ஒன்பதாம் பார்வையால் ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், பாக்கியஸ்தானம். அதனால தான் பாக்கியம் என்பது எல்லா விஷயத்தையும் கொடுக்கும். நல்லதொரு வேலை, நல்ல மனைவி, நல்ல குழந்தை பாக்கியம், குடும்பம், பொருளாதாரம், வண்டி வாகன வசதிகள், சொஃபஸ்டிகேட்டட் வாழ்க்கை, இது எல்லாமே இந்த மிதுன ராசிக்கு அமையும். காரணம், சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்கிறார். நான்கு ஏழாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்க்கும்பொழுது ம அம்மாவுக்கு உடல்நல குறைவு ஏற்படும். அதே போல் பத்தாம் பார்வையாக ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். ஆனாலும் குரு பார்வை இருக்கிறதால மனைவிக்கு சின்ன சின்ன வைத்தியம் செஞ்சால் சரியாயிடும், எந்த ஒரு பிரச்சனையும் வராது. குருவினுடைய பார்வை இருவரையும் ஒரு மிகவும் ஒரு என்ன சொல்கிறது அந்யோன்யமான தம்பதிகளாக வாழ்வார்கள். அவர்களுக்குள் இருந்த கருத்து வேற்றுமைகள் மறைந்து போகும். கூட்டு தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு நல்ல விஷயம் இருக்கும். இரண்டாவது குழந்தை அந்த நல்ல சுகப்படுவார்கள். இவ்வளோ நாள் கொஞ்சம் வியாதி பிரச்சனையில் இருந்ததுன்னா அந்த குழந்தைக்கு சுகம் கிடைக்கும். இரண்டாவது குழந்தை வேண்டும் என்பவர்களுடைய முயற்சி பலிதமாகும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.